சண்டை போடாத ராணுவ தளபதிகள் எப்படி மெடல் உடம்பு ஃபுல்லாக குத்திட்டு இருப்பாங்களோ அதுக்கு இணையாக மெடல் குத்திக்கிற ஒரே நாடு பாகிஸ்தான் ராணுவம் தான். ஒரு சண்டையும் ஜெயிச்சது இல்லை, ஆனால் உடம்பு ஃபுல்லாக மெடல் இருக்கும். இந்த முட்டா பயலுக்கு பேண்டனை கொடுத்தா பேண்டனை சல்யூட் அடிக்க தெரியாம அக்கில் எடுத்து வச்சுக்கிட்டு சல்யூட் அடிக்கிறான். என்ன பண்றது? இதுதான் படிப்பறிவு இல்லாத முட்டாள்கள் எல்லாம் ராணுவ தளபதிகளாக்குனா இதுதான் நடக்கும். வா, நீ ஆண்மகனாக இருந்தால் என் முன்னாடி வந்து நில்லு, அதுக்கு பத்து கோடி ரூபா உன் தலைக்கு, அந்த காசிமோட தலைக்கு நான் பவுண்டி வைக்கிறேன். நீ போய் நிக்கிறதுக்கு தெம்பும் திராணி இல்லாம தானே பத்து கோடி ரூபா வச்சிருக்க. முடிஞ்ச ஆபரேஷனை முன்னின்னு நடத்தணும் இல்லை, அப்பதானே நீ ஃபீல்டு மார்ஷல், அப் இல்லைன்னா ஃபெயில்டு மார்ஷல் தானே நீ. இந்த லட்சணத்துல நான் இந்தியா மீது அணுகுண்டு போட்டு விடுவேன், இருந்தா தானே போடுறதுக்கு, இல்லாத அணுகுண்டு எங்க இருந்து எடுத்துட்டு வந்து போடுவேன்? அதான் ஆபரேஷன் சிந்தூர்லயே பார்த்தோமே, உங்ககிட்ட எத்தனை அணுகுண்டு இருக்கு, என்ன பண்ண, என்னாச்சு? If they wag the tail, வாலாட்டினால் வால் ஒட்ட நறுக்கப்படும். நீ ட்ரம்ப்புக்கு வேணாலும் சொல்லு, பம்பு கிட்ட வேணாலும் சொல்லு, ஆனா உனக்கு பம்ப் அடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். ஸோ நிரந்தர பிச்சைக்காரர்களின் நாடு பாகிஸ்தான். இனிமேல் பாகிஸ்தானுக்கு நிரந்தரமான பேரை, புது பேரை நான் சூட்டுகிறேன், பிச்சைஸ்தான்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் defence expert doctor Niranjan sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
ஜெயின் வணக்கம்.
ஜெயின் சார். எங்கே சார் ரொம்ப நாளாக பார்க்கவே முடியல.
கொஞ்சம் வேலையா இருந்தேன்.
ஓகே சார், நீங்கள் வேலையாக இருக்கிற டைமில் பாகிஸ்தானில் நிறைய பேர் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சார். தெஹ்ரீக் தாலிபான்லாம் வந்து ஒரு மிரட்டல் விட்றாங்க அசீம் முனீருக்கு,
மிரட்டல் இல்லை, அடிச்சே காட்டியிருக்காங்க. டோகர் ப்ராவின்ஸ், டோகர் மாவட்டத்தில் கைபர் பக்தூன்வால நேற்று இருபத்தஞ்சி பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை போட்டாங்க, கொன்னுட்டாங்க.
கொண்டுட்டாங்க.
அதான் போட்டாங்கன்னு நான் சொன்னேன், நீங்கள் கொன்னுட்டாங்கன்னு சொல்ல வைக்கிறீங்களே. சரி ஓகே, ரெண்டும் ஒன்று தான். நம்ம நம்ம லோக்கலாக பேசுகிற மாதிரி புரிகிற மாதிரி பேசினா தான் புரியும்னு பார்த்தேன். சரி ஓகே, கொன்னுட்டாங்க.
என்ன என்ன எதனால சார் திடீர்னு தெஹ்ரீக் தாலிபான் இந்த அளவுக்கு இறங்கி பாகிஸ்தான் ஆர்மி அதுவும் அசீம் முனீருக்குலாம் வந்து த்ரெட்டனிங் கொடுக்குற அளவுக்கு என்ன சார் ஆச்சு?
சும்மா போயிட்டு படுத்துட்டு இருக்கிற பொம்பளைங்க மேலே குழந்தைங்க மேலே அவங்க துப்பாக்கி வச்சுருக்காங்க, குண்டு வச்சுருக்காங்கன்ட்டு அவங்க மேலே போய் குண்டு போட்டால் அத்துமீறி கைப்பற்றிய பகுதியான கைபர் பக்துன்வாவை விடுவிக்க வேண்டும். கைபர் பக்துன்வா ப ஆப்கானிஸ்தானின் இணை பிரியாத ஒரு அங்கம். பாகிஸ்தான் இராணுவமே அந்த இடத்தை விட்டு நகரு என்று தெஹ்ரீக் தாலிபான் அழைப்பு விடுத்துள்ளது. ஏன்னா என்றைக்குமே கைபர் பக்துன்வா பாகிஸ்தானோட அங்கமாக இருந்ததில்லை. அது வலுக்கட்டாயமாக இணைக்கப்பட்ட ஒரு பகுதி தான். வெள்ளைக்காரர்கள் விட்டுட்டு போன ஒரு பிரச்சனைகளில் தெற்காசியாவில் அதுவும் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை தாலிபான் அரசு அகற்றப்பட்ட பிற்பாடு, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றில் அகற்றப்பட்ட பிற்பாடு அங்கேருந்து ஓடி வந்தான் பாருங்க தாலிபான்காரன். அவங்க எல்லாம் எங்கே செட்டில் ஆனான்னு நினைக்கிறீங்க? இங்கே தான் செட்டில் ஆனான். இப்போ சடனாக வந்து நீ வாபஸ் போ, நீ அங்கே போ, நீ இங்கே போன்னா அவன் எங்கே போவான், எப்படி போவான்? முன்னே போ பின்னே போன்னா வச்சு போ, எங்கே போனோமோ அங்கே போயிட்டான், எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுட்டான். இது நடுவில் asimmunir வாய்க்கு வந்த பெதற்றலையும் அவர் பாத்தியா என் விமானப்படை எவ்வளோ வலிமையான விமானப்படை, இந்தியா கிட்ட ஒரு துப்பியும் காணோம் காட்டுறதுக்கு, போய் போய் அப்ராணியான ப பாகிஸ்தான் மக்கள் மேலே போய் குண்டை புழிஞ்சிக்கிட்டு அதுக்கு புதுசாக மெடல் குத்திக்கிறது. தம்காயி பசாலத், அது மெடல் பேர்.
என்னது சார்? ம்.
நிஷானே ஹைதர், தம்காஹி ஏதோ ஒன்று, தம்கா தம்கான்னா மெடல், அப்படி ஏதோ ஒன்று. அது லாகூர் மார்க்கெட்லேயோ இஸ்லாமாபாத் மார்க்கெட்லேயோ கிடைக்கிறோம் டிசைன் டிசைனாக. அதெல்லாம் எடுத்து இங்கெல்லாம் மாட்டிக்கிறது, ட்ரெஸ் ஃபுல்லாக மாட்டிக்கிறது. நார்த் கொரியா சண்டை போடாத இராணுவ தளபதிகள் எப்படி மெடல் உடம்பு ஃபுல்லாக குத்திட்டு இருப்பாங்களோ அதுக்கு இணையாக மெடல் குத்திக்கிற ஒரே நாடு பாகிஸ்தான் இராணுவம் தான். ஒரு சண்டையும் ஜெயிச்சதில்லை, ஆனால் உடம்பு ஃபுல்லாக மெடல் இருக்கும். இது இந்த சண்டையில் தோத்தது, இது இந்த சண்டையில் தோத்தது, இது ஆப்கானிஸ்தான் கிட்ட அடி வாங்கினப்போ வாங்கினது, இது வந்து பலூச்சிஸ்தான் என்ன கும்மு கும்முன்னு கும்முனப்போ வாங்கினது,
இந்த ஸ்டண்ட்டு மாஸ்டர்லாம் இந்த தழும்பு வாங்கிட்டு இது இந்த படத்தில் வாங்கினது, இது இந்த படத்தில் வாங்கினது மாதிரி.
இது வந்து கடைசியாக காஷ்மீரில் இந்திய இராணுவம் ஆப்ரேஷன் சிந்தூரில் கும்மு கும்முன்னு கும்மு குத்துனப்போ எனக்கு ஃபீல்டு மார்ஷல்னு கொடுத்தாங்க இந்த விருது.
ஃபீல்டு மார்ஷலா?
அது இந்த விருதெல்லாம் பார்த்துக்கோ. அந்த முட்டா பையனுக்கு ஃபீல்டு மார்ஷல் பேண்டன் கொடுப்பாங்க, பேண்டன் இருக்கும். சாம் பகதூர், அதாவது ஃபீல்டு மார்ஷல் மேனக்ஷாவோட ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், அந்த பேண்டனை தான் இப்படி காட்டியிருப்பார். அதில் இந்திய அசோக சின் அந்த எம்ப்ளம் இருக்கும், நாலு சிங்கத்தோட இது வச்சு அந்த பேண்டன் இருக்கும். அது அதுதான் அவங்க சல்யூட். அந்த பேண்டனை இப்படி எடுத்து காட்டினாங்கடான்னா அவன் கையில் சல்யூட் பண்ண மாட்டாங்க, அவன் பேண்டனை காட்டினாலே சல்யூட் தான் அது. இந்த முட்டா பயலுக்கு பேண்டனை கொடுத்தா பேண்டனை சல்யூட் அடிக்க தெரியாமா, அக்கில் எடுத்து வச்சுட்டு சல்யூட் அடிக்கிறான். என்ன பண்ணுறது? இதுதான் படிப்பறிவு இல்லாத முட்டாள்கள் எல்லாம் இராணுவ தளபதிகளாக்குனா இதுதான் நடக்கும். Asim Munir is an idiot of first order, is unfit to be a general. நான் சொல்ல, பாகிஸ்தான் மக்களும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளும் முன்னாள் அதிகாரிகளுமே சொல்லிட்டு இருக்காங்க இதை. நீங்கள் வேற நான் சொல்லிட்டேன், நீங்கள் வேற அட்ரிபியூட் பண்ணிடாதீங்க. Pakistan's own officers cadre are saying that because அவர் வந்து ரெகுலராக கொட்டால இருந்து ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி கொட்டால இருக்குது. நம்மளுக்கு எப்படி டெஹ்ராடூனில் இந்தியன் மிலிட்ரி அகாடமி இருக்கோ அது மாதிரி ப பாகிஸ்தான் மிலிட்ரி அகாடமி இருக்கிறது வந்து அபோட்டாபாடில், கொட்டால் கொட்டா பக்கத்தில். அங்கேருந்து வந்தவர் இல்லை, மாங்லாவில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூல் அப்படின்வாங்க, நம்ம ஓடிஏ மாதிரி. இவ் அதுலேருந்து வந்த officer, short service commission officer மாதிரி தான் அவரெல்லாம். அவங்கெல்லாம் ஏழு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் மேக்ஸிமம் போனால் பத்து வருஷம் சர்வீஸ் இருக்கிற அந்த டென்யூரில் வர officers. They are not equal to that of இந்த ஆஃபீஸர்ஸ், அதாவது அபோட்டாபாட்லேருந்து வரவங்களுக்கு ஈக்குவல் இல்லை. மோஸ்ட்லி அபோட்டாபாட்லேருந்து வரவங்க தான் கடைசியில் லெஃப்ட் ஜென்ரல் ரேங்க் எல்லாம் போகிறது. இது ஏதோ ஒன்று தப்பி தவறி தடுமாறி மிஸ் ஆகி எங்கேயோ ஒன்று வந்துருச்சு. வந்ததுலேருந்து என்ன பேசுறதுன்னு தெரியாமல், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு, மனசுக்கு தோ நினைக்கிறத பண்ணிக்கிட்டு, பக்கத்தில் இருக்க எல்லா நாடுகிட்டையும் வம்பு வலிச்சுக்கிட்டு, அடி எல்லா டைரக்ஷன்லையும் வாங்கிட்டு, இன்றைக்கி ஒரு டெரரிஸ்ட்டு வந்து அவங்க பாஷையில் டெரரிஸ்ட்டு, என் பாஷையில் போராளி வந்து வா வா என் ஆண் மகனாக இருந்தால் நீ வா.
தேரி தாலிபான் தைரி தாலிபான் கேட்குறாங்க.
ஆ ஆ தேரிக்கே தாலிபான் பாகிஸ்தான் லீடர் கசிம் வா, நீ ஆண் மகனாக இருந்தால் என் முன்னாடி வந்து நில்லு, அதுக்கு பத்து கோடி ரூபா உன் தலைக்கு, அந்த காசிமோட தலைக்கு நான் பவுண்டி வைக்கிறேன்.
அசீம்.
அதாவது அவனை பிடித்து பிணமாகவோ உயிரோட பிடித்து கொடுத்தால் பத்து கோடி ரூபா. நீ போய் நிற்கிறதுக்கு தெம்பும் திராணி இல்லாமல் தானே பத்து கோடி ரூபா வச்சிருக்க. முடிஞ்ச ஆப்ரேஷனை முன்னின்னு நடத்தணும் இல்லை, அப்போ தானே நீ ஃபீல்டு மார்ஷல். அப் இல்லைன்னா ஃபெயில்டு மார்ஷல் தானே நீ. He's a failed marshal, do you agree? அதுக்கு தெம்பும் திராணி இல்லாதனால தான் நீ வந்து பின்னாடி போய் ஒழிஞ்சிக்கிட்டு எவனையோ விட்டு அவனை பிடிச்சிட்டு வந்தால் அவனுக்கு பத்து கோடி ரூபா கொடுக்கு. பாகிஸ்தான் ரூபாய்க்கு வேல்யூக்கு என்ன இருக்குது? அது ஒரு டிவேல்யூடு கரன்சி. பத்து கோடி ரூபாய் வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஒரு டாலர் முந்நூற்றி மூ முந்நூறுரூவா கிட்ட ஆ என்ன வேல்யூ இருக்குது? பக்கத்து நாடு கூட ஓட முடியாது அவன். ஆப்கானிஸ்தான்காரனே மதிக்க மாட்டான். படா உன் காசோட என்ன ஆப்கானி வந்து உன்னோட பாகிஸ்தான் ருப்பியோட அதிகம் படா அப்படின்வான். ஈரான்காரன் மதிக்க மாட்டான். சரி, நம்மளும் நம்ம சொல்லவே தேவையில்லை. இந்த அளவில் இந்த லட்சணத்தில் நான் இந்தியா மீது அணுகுண்டு போட்டு விடுவேன். இருந்தால் தானே போடுறதுக்கு, இல்லாத அணுகுண்டு எங்கே இருந்து எடுத்துகிட்டு வந்து போடுவேன்? அதான் ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே பார்த்தோமே, உங்ககிட்ட எத்தனை அணுகுண்டு இருக்குது, என்ன பண்ண, என்னாச்சு, எந்தெந்த மலையில் வந்து திடீர் திடீர்னு வெடிப்புகள் ஆரம்பிச்சது, எங்கெல்லாம் பூகம்பம் வந்தது, என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு உலகமே பார்த்துச்சு. இருந்தால் நீ அடிச்சிருக்க மாட்டே. உன்னோட குவார்டர் கேஜி பாம்பு என்னாச்சு, ஆஃப் கேஜி பாம்பு என்னாச்சு, so called tactical nuclear warheads எல்லாம் எங்கே போச்சு? காக்கா தூக்கிட்டு போச்சா? காணோம், it's Khan, போயே போச்சு. முன்ன வரும் தெரியுமா அமிர்தாஞ்ச நாடு, போயே போச்சு, போயிந்தே, it's Khan. அது மாதிரி ஆயிடுச்சு பாகிஸ்தானோட நிலைமை இன்னைக்கு. It's not there, they don't have the weapon. இந்த அளவில் காஷ்மீர் எங்களுது, சரி மேப் போட்டுக்கோ, மேப்பில் தானே போட முடியும் உன்னால், உண்மையில போட முடியாது. உண்மையில நீ போட வந்தேன்னா நான் உங்களை போட்டுருவோம், நீ நினச்சாலே போடுவோம், வர தேவையில்லை, நினச்சாலே போடுவோம். அதனால ராஜ்நாத் சிங் நாசிக்கில் புது பிரம்மோஸ் இதை பற்றி பேசும்போது மொத்த பாகிஸ்தான் எங்கள் ரேஞ்சுக்குள்ளே இருக்குது அப்படின்ட்டார். இது இல்லாமல் நம்ம பிரதமர் வேறு என்ன பண்ணார், ஐஎன்எஸ் விக்ராந்தில் போயிட்டு டாடா காட்டி மிக் டுவெண்ட்டி நைனை பறக்க விட்டு இதுதான் அன்று கராச்சியை அடித்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆக்சுவலி கராச்சியை நான் அடிப்பேன், இதை விட்டே அடிப்பேன், டின்னு கட்டுவேன். Pakistan will be not the same if they wag the tail. வாலாட்டினால் வால் வெட் ஒட்ட நறுக்கப்படும். நீ ட்ரம்ப்புக்கு வேணாலும் சொல்லு, பம்பு கிட்ட வேணாலும் சொல்லு, ஆனால் உனக்கு பம்ப் அடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார்.
ஓகே சார், இப்போ இப்போ திடீர்னு இப்போ எதனால் சார் பாகிஸ்தான் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது ஆப்கானிஸ்தானோட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன ரீசன்னால சார் அது அவங்களுக்கு?
ஒரு காரணம் வந்து ஆப்கானிஸ்தான் வந்து பாகிஸ்தானோட அடிப்படை புரிதலே வந்து அவங்க இராணுவத்தோட புரிதலே, இந்தியா சப்போஸ் நாளைக்கு படையெடுத்ததுன்னா ஆப்கானிஸ்தான் வந்து அவங்களுக்கு ஒரு பஃபர் ஜோனாக இருக்கும். அதாவது அவங்க பின்னோக்கி செல்வதற்கு, அவங்க இராணுவம் பின்வாங்குவதற்கு அது ஒரு உகந்த பகுதியாக இருக்கும்னு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களே இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான். இடம் கொடுக்கலன்னா பரவாயில்ல, இவனோட மா மா மாகாணமாக கருதப்படும் கைபர் பக்கம் இதுவே எந்த புரியல உங்களுக்கு? ஏ நீ என் நாட்டுக்குள்ளே வரதை விடு, உன் நாட்டில் உன் நாட்டில் இருக்கக்கூடிய சோக்கால்டு பகுதியே என் பகுதி, முதல்ல காலி பண்ணிட்டு போ, கிளம்பு, காற்று வரட்டும், லோக்கலாக சொல்லணும்னா. ஸோ நீ அத்துமீறி அதை ஆக்கிரமித்துள்ளாய், கிளம்பு. அப்போ இதெல்லாம் பண்ணுறது இல்லாமல் தண்ணியை வேறு நிறுத்திட்டான்.
ஓ, வாட்டர் சப்ளை பண்ணி நம்மள மாதிரி.
வாட்டர் சப்ளை அங்கே கைபர் பக்துன்னு உட்கார வேண்டிய தண்ணி நின்று போச்சு. இப்போ என்ன ஆகும்? ஆப்கானிஸ்தான்லேருந்து வரக்கூடிய தண்ணி, இந்தியாவிலேருந்து போகக்கூடிய தண்ணி, water bomb, multiple bomb plus beyond visual range missile, எந்த டைரக்ஷன்லேருந்து எது வருதுன்னு தெரியலையே. வெளியே போய் வீடு திரும்புறதுக்குள்ளே என்ன நடக்கும்னே புரியலையே, தினகண்டம் பூர்ணாயுசா இருக்கே அப்படின்னு சொல்லலாம் பார்த்தீங்களா ஒரு படத்தில். கிட்டத்தட்ட அந்த நிலைமையில தான் பாகிஸ்தான் இருக்கு. தினகண்டம் பூர்ணாயுசு, வருமா வராதா, இருப்போமா இருக்க மாட்டோமா, நடக்குமா நடக்காதா. இது நடுவில் பிச்சை பாத்திரத்தை ஏந்திக்கிட்டு சவுதி அரேபியா கிட்ட போய் நிற்கிறது, அமெரிக்கா கிட்ட ட்ரம்ப் கிட்ட போய் நிற்கிறது, ஐயா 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 அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் ஐஎம்எஃப் வந்து போன வாரம் ஒரு பில்லியனோ ஒன் ஒன்றரை மில்லியன் பில்லியன் டாலரோ போட்டாங்க. அதை வச்சு பத்தியா எனக்கு பணம் கிடச்சிருச்சு, பத்தியா எனக்கு பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன்? ஒரு நம்மளோட ஒரு ஸ்டேட் வந்து தீபாவளிக்கு பண்ண பண்ணிட்டு மொத்த சேல்ஸோட பணத்துக்கு கூடிக்கு ஈக்குவல் ஆகாது. சின்ன மாநிலம், ஏதாவது ஒரு மாநிலத்தில் ஒரு தீபாவளி சீசனில் ஒரு வாரத்தில் நடந்த மொத்த ஜிஎஸ்டி கலெக்ஷன் நிகராகாது அந்த பணம். அதை வச்சுட்டு என்ன பண்ண போகிற நீ? அதையும் வச்சுட்டு அதில் பாதி வந்து அரசியல்வாதிக்கு, பாதி இராணுவ தளபதிகளுக்கும், மீதி ஏதோ மிச்சம் மீதி இருந்தால் மக்களை போய் சென்றடையும். காசு இல்லை. சைனாக்காரனுக்கு அவன்கிட்டயும் கா அவனும் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். ஏன்னா அவனையும் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டான்ல என்ன, அவனும் கொடுக்க மாட்டான் அப்படின்ட்டான். நீ பண்ண வேலைக்கு காசு இல்லை, ஒரு துரும்பு கூட கிடைக்காது, ஓடிப்போ அப்படின்ட்டான் அவன். இப்போ அவன் பிடி கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கிற ஒரே காலு அமெரிக்காவோட காலை விடாமல் பிடிச்சிட்டு இருக்கான். சவுதி அரேபியா ட்ரீட்டியை சைன் பண்ணுவான், ஆனால் இது இந்தியாவுக்கு வந்து இது அப்ளை ஆகாதுன்னு சொல்லிடுவான் அவனே. நெக்ஸ்ட் என்ன சொல்லுவான், சவுதி அரேபியாவோட கவர்மெண்ட் என்ன சொல்லுது, this does not apply to India அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்போ பாகிஸ்தான் சவுதியோட ட்ரீட்டி வந்து இந்தியா மேலே எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஒன்று
என்ன ட்ரீட்டி சார் ஆக்சுவலாக அது பாகிஸ்தான் சவுதி அரேபியா?
தான் டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் ட்ரீட்டி ஒன்று சைன் பண்ணாங்களே, நீ என்னை என்னை யார் அடித்தாலும் உன்னை யார் அடித்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தராக ஆதரவு ஆதரவாக நாம் செயல்படுவோம் என்ற ட்ரீட்டி இருக்குது பார்த்தீங்களா?
அதில் வந்து இது வந்து விதிவிலக்குகள் போட்டு இதெல்லாம் விதிவிலக்கு அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டாங்க. இது இல்லாமல் சவுதி அரேபியா ஆகட்டும் மற்ற நாடுகளாகட்டும், அவன் வியாபாரம் இந்தியா கூட அதிகமாக பாகிஸ்தான் கூட அதிகமாகனு போட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா கூட தான் அதிகம். சவுதியில் பதிமூணு லட்சம் பதிமூணு கிட்டத்தட்ட forty two percent of Saudi Arabia population வந்து வெளிநாட்டவர். பதிமூணு மில்லியன் வந்து வெளிநாட்டவர்கள். அதில் ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் இந்தியர்கள். புரியுதுங்களா? அதுலேயும் டாக்டர்கள், இன்ஜினியர்கள் அதிகமானவர்கள் இந்தியர்கள், பிச்சைக்காரர்கள் அதிகமானவர்கள் பாகிஸ்தானியர்கள். அதனால தான் விசா கொடுக்க முடியாது அப்படின்ட்டான். புரியுதா? இங்கேருந்து போனால் படித்தவன் போவான், அங்கேருந்து போனால் பிச்சை எடுக்க போவான். ஸோ நிரந்தர பிச்சைக்காரர்களின் நாடு பாகிஸ்தான். இனிமேல் பாகிஸ்தானுக்கு நிரந்தரமான பேரை, புது பேரை நான் சூட்டுகிறேன், பிச்சைஸ்தான். கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்குது சார். ஆனால் உங்கள் வீடியோ வந்து பாகிஸ்தானில் பேன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பண்ணா பண்ணிட்டு போகிறான். பாகிஸ்தானில் கேட்கணும்னு அவசியமாக இருக்கு?
ம்.
அவன் முதல்ல தமிழ் புரியணும்ல.
நம்ம தமிழ்நாட்டவர்களும் பாகிஸ்தானில் இருப்பாங்களா சார்?
ஓ, அப்படியும் இருக்கா ஒன்று? சரி விடுங்க, அது வேணாம் நம்மளுக்கு.
ம்.
ஸோ பாகிஸ்தானோட நிலைமை இதுதான்.
ம்.
இது இது நடுவில் ரெண்டாவது அவங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு கோபம், நம்மளோட பொருளாதார வளர்ச்சியை பார்த்து அவங்களால தாக்கு பிடிக்க முடியல, ஜீர்ணிக்க முடியல. ஒரே நாள் ரெண்டு பேரும் சுதந்திரம் அடைஞ்சோம். ஆமாம், நான் நான் வந்து பொருளாதாரத்து மேலே கான்சன்ட்ரேட் பண்ணேன், என்னோட கட்டமைப்பு மேலே கான்சன்ட்ரேட் பண்ணேன், குழந்தைங்களோட படிப்பு மேலே கான்சன்ட்ரேட் பண்ணேன், சுகாதாரத்து மேலே கான்சன்ட்ரேட் பண்ணேன். இதில் மேலெல்லாம் நான் வந்து என்னை ஸ்ரத்தையை செலுத்தினேன். என் நாட்டோட தலைவர்கள், அது எந்த கட்சியாவது ஆகட்டும், உன் நாட்டோட தலைவர்கள், உன் நாட்டோட இராணுவ தளபதிகள், நான் லண்டனில் ஃப்ளாட் வாங்கினேன், ஆஸ்திரேலியாவில் ஃப்ளாட் வாங்கினேன், துபாயில் ஃப்ளாட் வாங்கினேன். நாட்டுக்கு என்ன பண்ணேன்? ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. அதுதான் உண்மை. பாகிஸ்தானை ரியல் எஸ்டேட்டாக மாற்றினேன், இராணுவத்துக்கு பட்டா போட்டு கொடுத்தேன். எங்கெல்லாம் வந்து கேப் கிடைக்குமோ அங்கெல்லாம் பட்டா போட்டு army housing foundation, army welfare foundation, Fauji foundation, இது மாதிரி பேருங்க வச்சுக்கிட்டு ஆர்மிக்காரங்க ஏக்கரா ஏக்கராவாக பட்டா போட்டுக்கிட்டு அதை ஃப்ளாட்ஸுக்கு விற்றுடுறது, பணம் பண்ணுறது. சண்டை போட்டால் பரவாயில்ல, ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கு எதுக்கு உனக்கு யூனிஃபார்மு? அதான் தான் சண்டை போடுற டைம் வந்தால் சண்டை போட தெரில, துப்பாக்கி இப்படி பிடிக்கணுமா இப்படி பிடிக்கணுமான்னு தெரில. புரியுதா? பிரச்சனை இங்கே தான் வருது. நீ என்ன பண்ண? சண்டை போட வேண்டிய நீ அதை அவுட் சோர்ஸ் பண்ண. யாருக்கு? லஷ்கர் தொய்பாக்கும் ஜெய்ஷே முகமதுக்கும். நீ போட வேண்டிய சண்டையை அவனுக்கு அவுட் சோர்ஸ் பண்ண. நீ என்ன பண்ண? ஆள வேண்டிய வேலையை, அரசியல்வாதி பண்ண வேண்டிய அதை நீ வந்து வேலையை எடுத்துக்கிட்ட. ஸோ குளறுபடி எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்க. ஆட்சியாளர்கள் இராணுவத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இராணுவம் தேவைப்பட்டால் ஆட்சியாளர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு. ஜனநாயகத்தை கேலிக்கூத்து ஆக்கும் விதமாக இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு கைத்தடிகளாக மாறினார்கள். அவர் இராணுவம் தன் வேலை தான் செய்யாமல் அதை தீவிரவாதிகளிடம், ஸோ பாகிஸ்தான் இராணுவம் செய்ய வேண்டிய வேலையை தீவிரவாதிகள் செய்கிறார்கள். பாகிஸ்தான் இராணுவம் ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டிய வேலையை அது செய்கிறது, அதாவது அரசியல் செய்கிறது. அந்த அரசியல் செய்வதில் வல்லவர்கள் பாகிஸ்தான் இராணுவம், இந்திய அரசியல்வாதிகளோட வல்லவர்கள். தோத்த தேர்தலை ஜெயிச்சதாகவும் ஜெயிச்ச தேர்தலை தோத்ததாகவும் அறிவிக்கிறதுல இராணுவத்துக்கு நிகர் இராணுவம் தான், அதுவும் பாகிஸ்தான் இராணுவம் தான். இங்கே எந்த இராணுவ ஜெனரலாவது யூனிஃபார்ம் போட்டு ஓட்டு போடுறதை பார்த்துருக்கீங்களா? பாகிஸ்தானில் நடக்கும். இப்போ பாருங்க, சஹீர் ஜம்ஷத் மிர்சாக்கும் ஆசிம் முனீருக்கும் முட்டிக்கிட்டு இருக்கு.
யார் சார் அது?
சஹீர் ஜம்ஷத் மிர்சா வந்து chief of joint chairman of joint chief of staff committee, முப்படைகளுக்கும் அதுக்கு ஒரு தலைமை அதிகாரி ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து ஜெனரல் ரேங்க். இராணுவ தளபதி வந்து ஃபீல்டு மார்ஷல், அதோட மேல் ரேங்க். இவர் வந்து வயசுலேயும் சீனியர், ப்ளஸ் சர்வீஸ்லேயும் சீனியர். அவர் ஜெனரல் தான், இவர் ஃபீல்டு மார்ஷல். ஸோ ஃபீல்டு மார்ஷலுக்கு ஜெனரல் சீனியராக இருக்கிறவர் சல்யூட் அடிக்கணும். அவர் ஆனால் சேர்மனு, ரேங்க்ல அதிகம், இவர் ரேங்க்ல கம்மி. என்ன கூத்தோ இந்த கூத்து! இது பாகிஸ்தானுக்கு மாத்திரம்தான் பொருந்தும். ஓகேவா? அவர் என்ன சொல்லியிருக்காரு? இந்தியா வந்து தெற்காசியாவில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி, ஒரு வல்லரசு. இவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் பேசிதான் தீர்த்து கொள்ள வேண்டும், இன்க்ளூடிங் காஷ்மீர். இதுக்கு மூன்றாவது நாடோட மத்தியஸ்தம் தேவை. இது மாதிரி பேச்சு பேசியிருக்காரு. இது நேர்மாற ஆசிம் முனீரோட கருத்துக்கு இருக்கு. ஓப்பனாக சொல்லிட்டாரு, South Asia's biggest power is India, we can't deny it. பாகிஸ்தான்லேயே சொல்லியிருக்கு சையத் ஜம்ஷத் மிர்சா, ஜெனரல் மிர்சா. asimmunir என்ன சொல்றாரு? நான் குண்டு போட்டுருவேன் காஷ்மீர் இருந்து காஷ்மீர் இருந்து காஷ்மீர் இருந்து. இது என்ன ஆப்பிளா இல்லை சாத்துக்குடியா? எந்த எந்துன்னு சொன்னால் கொடுத்துட்றதுக்கு? காஷ்மீர் ஆப்பிளை கூட உன்னால் ஒழுங்காக பராமரிக்க முடியாது, நீ காஷ்மீர் எந்துன்னு சொன்னா
சார், இந்த பாகிஸ்தானில் அந்த ஆப்போசிஷன் பார்ட்டிஸ்னு யாருமே இருக்க மாட்டாங்களா? இங்கே வந்து சும்மா ராகுல் காந்தி மாதிரி குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்களா? அந்த மாதிரி அங்கே யாருமே இல்லையா?
இல்லைங்க. இங்கே அப்போசிஷன் பார்ட்டி என்பது வந்து ஜனநாயகத்தின் தேவை. அங்கே ஜனநாயகம்னு ஒன்று தேவையில்லைன்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. Opposition party, ruling party, ruling பார்ட்டியே தேவையில்லைங்க. நீங்கள் வேற அப்போசிஷன் பார்ட்டியை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க. அங்கே ரூலிங்கும் நாங்கள் தான், அப்போசிஷனும் நாங்கள் தான்.
செய்யற தப்ப மக்களுக்கு யாராவது எடுத்து சொல்லணும்ல சார்.
அது இராணுவம் தான். Army is the ruling party, army is opposition party. நான் எந்த பக்கம் எப்படி மாறுவேன்னு தெரியாது. தேவைப்பட்டால் இம்ரான் கானை வந்து அப்போசிஷனில் இருக்கிறவனை ரூலிங் ஆக்குவேன், ரூலிங்கில் இருக்கிறவன் அப்போசிஷன் ஆக்குவேன். என்னோட தேவைதான் முக்கியம். இந்தியாவில தான் மக்கள் தேவைக்காக ஆட்சியாளர்கள் மாடுவார்கள். மக்கள் புறக்கணித்தால் ஆட்சியில் இருப்பவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள், ஆட்சி இல்ல இல்லாதவர்கள், எதிர்கட்சியில் அமர்ந்தவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவார்கள் இந்தியாவில். அங்க பாகிஸ்தானில் மக்கள் தீர்ப்பு இல்லை, இராணுவத்தின் தீர்ப்பு தான் முக்கியம். ஆட்சியாளர்கள் மாற்றம் என்பது ராவல்பிண்டி ஹெட் குவார்டர்ஸ்க்கு மாத்திரம்தான் புரியும், தெரியும். அந்த ரகசியத்தை யாரும் கேட்கக்கூடாது. அவர்களுக்கு வேறெங்கும் கிளைகளும் இல்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ம்
ஓகே சார். சரி, இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து இப்போ அந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதே இல்லையா சார்?
எந்த மாதிரி பிரச்சனைகள்?
அதாவது அந்த மாதிரி நான் இந்த டீவேல்யூவேஷன் ஆகுதே.
பழகி போச்சுங்க.
ம். ஏன்னா எல்லா இல்லை இல்லை சார், எல்லா கண்ட்ரிலீஸுமே வந்து ஜென்சி அப்படின்றது வந்து ரொம்ப ஆகி ஆட்சி மாற்றமே நிறைய ஏற்படுது.
ஒரு படத்துல ஒரு ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அடி வாங்கி அடி வாங்கி இப்படியே கொடுத்துட்டு இருந்தாங்க, அப்புறம் பழகி போச்சு அப்படின்னு பாருங்க. அப்படி அவங்களுக்கு பழகி போச்சு. அவங்களுக்கு ஜனநாயகம்னாலே அவங்களுக்கு மீனிங் தெரியாமல் அவங்கள அப்படியே ஒரு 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 தலைமுறை ரெண்டு தலைமுறை இல்லை, எழுபத்தைந்து ஆண்டுகளாக அதே போக்குலேயே அவங்க இருந்துட்டாங்க. ஜனநாயகம்னா அவங்களுக்கு என்ன அர்த்தம்டான்னா, ஒரு அரசாங்கம் வந்து ஒரு ஊழல் சாயம் படிந்த அரசாங்க அரசாங்கமாக இருந்து, ஊழல்வாதிகளால் கட்டு கட்டுப்படுத்திய அரசாங்கமாக இருக்கு இருந்து, அந்த அரசாங்கம் செயலற்ற அரசாங்கமாகவும் மக்களின் அவநம்பிக்கைக்கு பாத்திரமாகவும் இருந்தால் அந்த அரசாங்கத்தை அகற்றுவது எப்படி என்பதை பாகிஸ்தானியர்கள் எப்படி புரிந்திருக்காங்கன்னே வந்து பேனரை பிடிச்சி போய் இராணுவம் கை கைப்பற்ற வேண்டும் ஆட்சியை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பேனரை பிடிச்சி நிற்பாங்க. இந்தியாவில் என்ன பண்ணுவாங்க? ரோட்டில் போராட்டம் பண்ணுவாங்க, எலெக்ஷன் வர வரைக்கும் காத்திருப்பாங்க, இரு இரு வச்சு செய்கிறேன்னு சொல்லிட்டு ஓட்டை குத்திடுவாங்க. இப்போ குத்துறது கூட இல்லை, அமுக்கிறது தான். பட்டனை அமுக்கிட்டு அவன் பாட்டுக்கு வந்துட்டு வெளியே வந்து கேள்வி கேட்டால் நான் அவங்களுக்கு தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பண்ணுவாங்களா இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஆந்திரா எடுத்துக்கோங்க. நூற்றி ஐம்பத்தோரு சீட்டில் இருந்தார் ஜெகன்மோகன் ரெட்டி. நடுவில் அஞ்சு தூக்கிட்டாங்க, பதினொன்றுங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. Six hair out of ground. இப்போ அசம்பிளிலே இல்லை, வரதே இல்லை, கிரவுண்டை விட்டு தூக்கி அடிச்சிட்டாங்க. அது ஜனநாயகம். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பதை முழுமையாக நம்பக்கூடிய தன்மை கொண்டவர்கள் நம் நாட்டில் இருக்கும் மக்கள். அது எந்த கட்சி ஆட்சியில் வந்தாலும் ஆட்சி விட்டு போனாலும் அது அப்பாற்பட்ட பிரச்சனை. அது உள்நாட்டில் நமக்குள்ளே இருக்கிற பிரிவினைகள், நமக்குள்ளே இருக்கிற சர்ச்சைகள், அரசியல் சார்ந்த சர்ச்சைகளை சொல்கிறேன், அந்த ஒரு விபேதங்கள், இதெல்லாம் வந்து ஜனநாயகத்தின் ஒரு அங்கம். உங்களுக்கு திமுக பிடிக்கலாம், எனக்கு பிடிக்காம இருக்கலாம், எனக்கு அதிமுக பிடிக்கலாம், எனக்கு பிடிக்காம இருக்கலாம், எனக்கு கொள்கை ரீதியாக பல்வேறு கருத்துக்கள் எனக்கு இருக்கலாம், உங்களுக்கு இருக்கலாம். இது ஜனநாயகத்தின் ஒரு ஒரு அங்கம். அங்கே எப்படி தெரியுமா, பிடிக்கலன்னா போட்டு தள்ளிடு, தூக்கில் போட்டுரு, குண்டு வச்சு கொன்னுடு, ஜெயிலில் தூக்கி போட்டுரு. நல்லா இருக்குல்ல ஸ்டைலு. இம்ரான்கான் மூணு வருஷமா ஜெயிலில் இருக்காரு. பெனசீர் பூட்டோ குண்டு வச்சு கொண்டுட்டாங்க, ஜுல்ஃபக்கீர் பூட்டோ தூக்கில் ஏற்றிட்டாங்க, நவாஸ் ஷெரீஃபை நாடு கடத்திட்டாங்க.
கரெக்டாக சார்.
இந்த நிலைமையில அங்கே மக்கள் கேட்க மாட்டாங்களான்னா, மக்களே வந்து ஆட்சியாளர்கள் சரியில்லைன்னா அவங்க யாரை நாடுறாங்கடான்னா இராணுவத்தை தான் நாடுறாங்க. இங்கே மக்கள் வந்து இராணுவத்தை எப்படி பார்க்குறாங்கன்னா ஆட்சியாளர்களை பார்க்க மாட்டாங்க. ஒரு பாதுகாவலனா, ஒரு சகோதரனா, ஒரு ஒரு கெலாமிட்டி, நேச்சுரல் கெலாமிட்டி, ஒரு புயல், ஒரு எர்த்குவேக், அதாவது பூகம்பம், இல்லை ஒரு மிகப்பெரிய ஏதோ ஒரு இது பேரிடர்வு ஏதாவது நடந்ததுனாலோ இல்லை போர்க்காலங்கள்லையோ அந்த சமயத்தில் வந்து இராணுவத்தை நம்ம பார்ப்போம். ஒரு இராணுவ அதிகாரியை பார்க்கும்போது நம்மளுக்கு பயம் வராது, மரியாதை வரும்.
மரியாதை வரும் சார்.
பாகிஸ்தானில் பயம் வரும். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது. இந்தியாவில் வந்து இராணுவ அதிகாரியை நம்ம பார்க்குற விதம் வேறு. அதே மாதிரி இராணுவ அதிகாரி சிவிலியன் கிட்ட பிஹேவ் பண்ணுற விதம் வேறு. என்னைக்கா சிவிலியன் இராணுவ அதிகாரி போட்டு அடிக்கிறது, உதைக்கிறது, தூக்கி போட்டு மிதிக்கிறது, இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? ஏன்னா ஆர்மிக்குன்ட்டு தனியாக ஒதுக்குப்புறத்தில் தான் அதுக்குன்ட்டு இன்னும் ஏரியா இருக்குது. அவங்க மக்களோட மக்களாக வந்தால் கூட மரியாதையாக அந்த ஒரு தன்மையோடு, அது எந்த ரேங்க் ஆஃபீஸராக இருந்தாலும் அவங்க வந்து மக்கள்கிட்ட வராங்கடான்னா அந்த மரியாதையோடு தான் அவங்க நடந்துப்பாங்க, மிஸ்பிஹேவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னும் அவங்களுக்கு அந்த அரசியல் சாயத்தை பூசலை, இன்னும் அவங்கள அரசியலில் சேர்க்கலை, இன்னும் மற்ற அவங்கள கொஞ்சம் சொசைட்டியை விட்டு அவங்களோட கல்ச்சர்லேயே அவங்களோட அந்த அந்த கட்டுக்கோப்பாகவே நம்ம வச்சிட்டு இருக்கோம். அந்த கட்டுக்கோப்பு பாகிஸ்தானில் சீரழிஞ்சிச்சு. இராணுவம் பண்ண வேண்டிய வேலையை இராணுவம் மறந்து போச்சு.
இது வந்து அவங்க சுதந்திரம் அடைஞ்ச ஆரம்பத்திலிருந்து இந்த மாதிரி தான் நடந்து வருதா சார்?
பின்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டோ நினைக்கிறேன் லியாக்கத் அலிகான் கொல்லப்பட்டது. லியாக்கத் அலிகான் கொல்லப்பட்ட நாள் முதல் இன்று வரை இதுதான் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களுக்கு பேருங்க வந்து ஒரு தோராயமாக சில ஆட்சியாளர்கள் பேர் சொல்கிறேன். பாகிஸ்தானோட முதல் பிரிட்டிஷ் தளபதிகளுக்கு, பிரிட்டிஷ் இராணுவ தளபதி ரிட்டையர் ஆனப்புறம் காத்ரோன் ரிட்டையர் ஆனப்புறம் எனக்கு தெரிஞ்சு வந்தது வந்து அயூப் கான் முதல் தளபதி, ரெண்டாவது மூசா கான், மூணாவது யாயா கான், நாலாவது குல் ஹசன், அஞ்சாவது டிக்கா கான், ஆறாவது ஜியா. ஜியா மாத்திரமே பதினோரு வருஷம் ஜென்ரலாக இருந்தது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்தது வந்து அஸ்லம் பேக், அதுக்கப்புறம் வஹீத் கக்கர், அதுக்கப்புறம் ஆசிஃப் நவாஸ் ஜஞ்சுவா, இல்லை ஆசிஃப் நவாஸ் ஜஞ்சுவா, அதுக்கப்புறம் வஹீத் கக்கர், வஹீத் கக்கருக்கு அப்புறம் வந்தது வந்து ஜஹாங்கீர் கராமாத், கராமாத்துக்கு அப்புறம் வந்தது வந்து பர்வேஸ் முஷரஃப், பர்வேஸ் முஷரஃப்க்கு அப்புறம் வந்தது பர்வேஸ் அஷஃபா கியானி, கியானிக்கு அப்புறம் வந்தது வந்து ரஹீல் ஷெரீஃப், ரஹீல் ஷெரீஃப்க்கு அப்புறம் வந்தது வந்து if I am right Raheel Raheel ஷெரீஃப்க்கு அப்புறம் ஜெனரல் பாஜ்வா, கொமர் ஜாவேத் பாஜ்வா. பாஜ்வாக்கு அப்புறம் வந்தது asimmunir. சொல்லிட்டேன். பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் பேரை சொல்லுங்க பார்க்கலாம். இங்கி பிங்கி பாங்கி ஃபாதர் அட டாங்கின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு பேர் இருக்காங்க. அதே இந்தியாவில் வந்து இராணுவ தளபதிகள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழோ இருபத்தி எட்டாவது தளபதியை இப்போ எடுத்திருக்கு, பதவி ஏற்றிருக்காரு திவேதி.
ம். ஆ, உபேந்திர திவேதி.
பிரதமர்கள் பார்த்தீங்கன்னா திரு நேரு, திரு நந்தா, குல்சாரிலால் நந்தா, லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, திரு இந்திரா காந்தி, திரு மொரார்ஜி தேசாய், திரு ராஜீவ் காந்தி, திரு திரு பிபி சிங், திரு சந்திரசேகர், திரு நரசிம்மராவ், திரு வாஜ்பாய், திரு தேவகவுடா, திரு திரு ஐ கே குஜரால், திரு மன்மோகன் சிங், திரு நரேந்திர மோடி. அங்கே எத்தனை ஜெனரல் இருந்திருக்காங்களோ அத்தனை பிரைம் மினிஸ்டர் இங்கே இருந்திருக்காங்க. இங்கே எத்தனை ஜெனரல் இருந்திருக்காங்களோ அத்தனை பிரைம் மினிஸ்டர் அங்கே இருந்திருக்காங்க.
அப்படி ஆப்போசிட்.
இப்போ இப்போ சொல்லுங்க, எது ஜனநாயகம், ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு புரியுதா?
நிச்சயமா சார்.
இதுதான் உண்மை.
சார், உங்கள் அற்புதமான கருத்துக்கள் இளைய பாரதனோட உட்கார்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, ஜெயஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார்.